Hi all, welcome to my channel Navi life style. இன்றைக்கான வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நார்மல் பிளவுஸில் பட்டி வந்துட்டு எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பட்டி ஸ்டிச் பண்ணுறதுல நிறைய டவுட்ஸ் வந்து கேட்குறீங்க. பட்டி ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக வருது அப்படின்னு வந்துட்டு சொல்கிறீங்க. ஆம் ஹோல் வந்துட்டு கரெக்டாக வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே வராமல் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பட்டி ஸ்டிச் பண்ணுறதுல பிகினர்ஸ்க்கு என்னோட டிப்ஸ் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் பேக் பார்ட் வந்துட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் டாட்டெல்லாம் பிடிச்சிட்டு ஷோல்டர் ஜாயிண்ட் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் பட்டி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ஃபிட்டிங் வந்துட்டு கரெக்டாக இருக்கும், ஏற்ற இறக்கங்கள் வராது. வாங்க இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்துட்டு ஷோல்டர் ஜாயிண்ட் வந்துட்டு பண்ணலை. விருப்பம் இருக்கிறவங்க ஷோல்டர் ஜாயிண்ட் கொடுத்துருங்க, நழுவிட்டே போகும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஷோல்டர் ரெண்டையும் ஈவனாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஹார்ம் ஹோல் வந்துட்டு ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல் ரெண்டையும் இந்த மாதிரி ஒரே அளவாக வச்சுட்டு இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா பட்டியோட அளவு வந்துட்டு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க மெஷர் பண்ணலாம். இப்போ நம்ம கரெக்டாக சுருக்கம் எதுவும் இல்லாமல் நீட்டாக வந்துட்டு பேக் பார்ட் மேலே ஃப்ரண்ட் பார்ட் ஸ்டிச் பண்ணி ஃபிட் பண்ணியாச்சு. ஹூக் பட்டி பக்கம் பட்டியோட ஹைட் வந்துட்டு 3 இன்ச் வருது. நம்ம கீழே மடிச்சு அடிக்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச்சும் மேலே ஃப்ரண்ட் பார்ட்டோட ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு 1/2 இன்ச்சும் சேர்த்து நம்ம பட்டிக்கு வந்துட்டு எக்ஸஸாக கிளாத் எடுக்கணும். ஸோ அப்போ 3 இன்ச்சு ஸ்டிச்சிங் சேர்த்து எடுத்தோம் அப்படின்னா 3.5 இன்ச் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அதே ஆப்போசிட் சைடு ஜாயின் பக்கம் ஹார்ம் ஹோல் வந்துட்டு ஜாயின் பக்கம் எடுக்கும்போது ஈவனாக இருக்கா ஃப்ரண்ட் அண்ட் பேக்ன்றத ஒரு டைம் செக் பண்ணிடுங்க. செக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் மார்க் பண்ணுங்க அளவுகளை. எனக்கு 1.75 இன்ச் வந்துட்டு இருக்குது. 1.75 இன்ச் கூட 1/4 இன்ச் வந்துட்டு கீழே பட்டி மடிச்சடிக்கிறதுக்காகவும் 1/2 இன்ச் வந்துட்டு மேலே ஜாயின் பண்ணுறதுக்காகவும் எடுக்கிறேன். 1/2 இன்ச்சுனா 1/2 இன்ச் கிடையாது, ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு அளவுகள் எடுப்பாங்க. நீங்கள் பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு எவ்வளோ அளவுகள் எடுப்பீங்களோ அதை வந்து எக்ஸஸாக எடுத்துக்கோங்க. நான் ஹூக் பட்டி பக்கம் ஹைட் வந்துட்டு 3.5 இன்ச்சாகவும் இந்த ஜாயின் பக்கம் ஹைட் வந்துட்டு 2.5 இன்ச்சாகவும் எடுத்துக்கிறேன். வாங்க இப்போ கிளாத்தில் கட் பண்ணி எடுத்துடலாம். பட்டியோட அகலம் எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறத நோட் பண்ணியாச்சு. நம்ம இப்போ நீளம் எவ்வளோ வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு ஃப்ரண்ட் பார்ட்டை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட் பார்ட்டில் இந்த சைட்லேருந்து இந்த சைடு வரைக்கும் லென்த் எவ்வளோ அப்படிங்கிறத மெஷர் பண்ணிக்கோங்க. 9.25 இன்ச் இருக்குது. ஸோ நம்ம எக்ஸஸாக கூட வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை, கட் பண்ணிக்கலாம் நம்ம எக்ஸஸாக இருந்துச்சுன்னா. நான் இப்போ ஒரு பக்கம் பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு மெயின் கிளாத்ல இருந்து 2 ரெண்டு கிளாத் வந்துட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு கிளாத்து கொடுங்க. கொஞ்சம் வெயிட்டானவங்க, அதாவது 40 இன்ச்சஸ்க்கு மேலே பிளவுசஸ் இருக்குது அப்படின்னா எக்ஸஸாக நீங்கள் அனதர் கிளாத் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இந்த ரெண்டு கிளாத்துக்கு இடையில வேறு ஏதாவது பீஸ் வந்துட்டு நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். அப்படி அட்டாச் பண்ணிங்க அப்படின்னா பட்டி வந்துட்டு நல்லா தின்னாக இருக்கும். யூஸ் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் பர்ஃபெக்டாக ப்ளவுஸ் ஃபிட்டிங் இருக்கிற மாதிரி ஃபீல் கொடுக்கும். பட்டியோட லென்த் நம்ம 9.25 எடுத்திருந்தோம். நான் வந்துட்டு 10 இன்ச் நீளத்தில் 4 இன்ச் அகலத்தில் வந்துட்டு எடுத்திருக்கேன். 10 இன்ச் நீளம் 4 இன்ச் அகலத்தில் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது ரெண்டுமே ரைட் சைடு தான். ஸோ நம்ம ரெண்டையும் ராங் சைடு போட்டு 1/4 இன்ச்சில் ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துடலாம். 1/4 இன்ச் கேப்பில் ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துடலாம். இப்போ 1/4 இன்ச்சில் ஒரு ஸ்டிச் வந்து கொடுத்தாச்சு. இப்போ இந்த கிளாத்தை உள்பக்கமாக திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு நீங்கள் கொடுத்த அந்த 1/4 இன்ச் ஸ்டிச் வந்துட்டு இந்த பக்கம் போகிற மாதிரி வச்சு இந்த ஸ்டிச்சு மேலே வெளில கூடி ஒரு தையல் போட்டுருங்க. செக் பண்ணிப்போங்க நீங்கள் போடுற தையல் வந்துட்டு கரெக்டாக தான் இருக்கா அப்படின்னு பிகினர்ஸ் வந்துட்டு. இப்போ நம்ம படிமான தையல் போட்டுட்டோம். போட்டதுக்கப்புறம் கிளாத்தை உள்பக்கமாக திருப்பிடுங்க. திருப்பிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இதுக்கு மேலே 1/4 இன்ச்சில் ஒரு ஸ்டிச் போட்டுருங்க. இப்போ வந்து நமக்கு பட்டி வந்துட்டு ஒரு பக்கம் பட்டி நமக்கு எடுத்தாச்சு. இதே மாதிரி இன்னொரு பக்கம் பட்டியும் ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம ரெண்டு பட்டியுமே ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. எப்போவுமே நீங்கள் பட்டி கட் பண்ணும்போது ரெண்டையுமே சேமாக வச்சு ஒன் டைம் வந்துட்டு கட் பண்ணிடுங்க. அப்போ தான் பட்டி ரெண்டும் ஈவனாக இருக்கும். இப்போ நம்ம சிங்கிள் ஸ்டிச் போட்டிருக்கோம்ல, அதுதான் வந்துட்டு மேல் பார்ட், அதாவது வெளிப்பக்கம். டபுள் ஸ்டிச் போட்டிருக்கிறது வந்துட்டு உள்பக்கமாக வைக்க போகிறேன் நான். ஸோ இதுலேயும் டபுள் ஸ்டிச் போட்டிருக்கிற இடத்தையும் இதுலேயும் டபுள் ஸ்டிச் போட்டிருக்கிற இடத்தையும் மேலே மேலே போட்டுக்கோங்க. மாற்றி போட்டுறாதீங்க. மாற்றி போட்டு கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பட்டி வந்துட்டு ஒரே சைடு வந்துடும்.
நம்ம ப்ளவுஸில் வேறு பார்ட்ஸ் வந்துட்டு தப்பாக நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா கூட நம்ம பிரிச்சுக்கலாம். பட் இது வந்துட்டு கட்டிங். ஸோ வந்து நீங்கள் ஒன் டைம் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா திருப்பி இதை ஆல்டரே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இதை வந்துட்டு நல்லா செக் பண்ணிக்கோங்க, கிளாத் எப்படி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத. கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அளவுகள் எல்லாம் மார்க் பண்ணிடுறது, கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஈவனாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அன்ஈவனாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம எவ்வளோ மார்க் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஸ்டிச்சிங் சேர்த்து தான் நம்ம 2.5 இன்ச்சுக்கு வந்து கிளாத் எடுத்தோம். ஸோ நம்ம கீழே வந்துட்டு மடிச்சு அடிச்சாச்சு. அதனால நம்ம அந்த 1/4 இன்ச்சை விட்டுட்டு நம்ம மேலே வந்துட்டு 2.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணணும். அதே மாதிரி இந்த சைடு 3.25 இன்ச், 3 இன்ச்சு இருந்தது. ஸோ நம்ம 3.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிடுவோம். மார்க் பண்ணிட்டு இந்த மார்க் பண்ண ரெண்டையும் நம்ம ஹூக் பட்டி பக்கம், அதாவது ஹைட்டாக இருக்கிற ஹூக் பட்டி பக்கம் வந்துட்டு ஷார்ப்னஸாக கொண்டு வரணும். இந்த பக்கம் வந்துட்டு ஃப்ளாட்டாக இருக்கணும். ஸோ நம்ம இந்த மாதிரி போர்ட் ஷேப்பில் வரைஞ்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து போர்ட் ஷேப்பில் வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணும்போது ரீசெக் பண்ணிடுங்க, ரெண்டும் கீழே சேமாக தான் வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ நம்ம நீட்டாக பட்டி பார்ட் வந்துட்டு கட் பண்ணிட்டோம். இது வந்துட்டு ரைட் சைட் பட்டி, இது லெஃப்ட் சைட் பட்டி. நம்ம ரெண்டு பட்டி பார்ட்டையும் அழகாக கட் பண்ணியாச்சு. வாங்க இப்போ ப்ளவுஸ் பீஸில் எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பட்டி நீங்கள் அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்படி வச்சு பார்த்துக்கோங்க, கரெக்டான பொசிஷனில் தான் வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறத. அதாவது ஹூக் பட்டி பக்கம் இந்த ஷார்ப்பான பகுதி இருக்கணும். வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்து போட்டுருங்க. ஸ்டிச் பண்ணும்போது கீழே வச்சுருக்கிற பட்டி கிளாத்தும் மேலே வச்சுருக்கிற அந்த ஃப்ரண்ட் பார்ட்டும் வந்துட்டு ஒரே கோட்டில் இருக்கணும். அந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணுங்க. அப்படின்னா தான் கிராஸ் விழுகாது ப்ளவுஸில். ஸ்டிச் பண்ணும்போது இந்த கிராஸ் பாயிண்ட்டை வந்துட்டு லைட்டாக மடக்கிக்கோங்க, மடக்கி விட்டுருங்க. அப்படின்னா ஸ்டிச்சிங் வந்துட்டு அவனுக்குள்ள பிடிப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஸ்டிச் போட்டாச்சு. ஸ்டிச் போட்டதை இந்த மேலே ஏற்றி விட்டுருங்க. இந்த கிராஸ் பீஸில் நம்ம மேலே ஒரு ஸ்டிச் போட்டுடலாம்.
இப்போ நம்ம மேலே படிமான தையல் போட்டு எடுத்துட்டோம். படிமான தையல் போட்டதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா பட்டி வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது, கிராஸ் எதுவுமே விழுகாமல். இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். பட்டி வந்துட்டு ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல் பர்ஃபெக்ட் ஃபிட்டிங்கில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.